pasumai vivasayam channel கொடுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. முதல் நாள் பரவாயில்ல, நூறு அடி, நூற்றம்பது அடி, இரநூறு அடியில் இருந்துங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி, ஆயிரம் அடி, ரெண்டாயிரம் அடி, ஏன் அதில் கூட தண்ணி இல்லாம கூட போயிருக்குங்க. அப்படிப்பட்ட தண்ணி நம்ம சேர்த்து வைக்கிறாங்களுங்க. இந்த நீர் பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையா? அதுதாங்க இப்போ பின்னாடி பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த நீர் தேக்க தொட்டி. இதை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த கதிரேசன் அப்படின்றவர் வந்து என்கே ரிங் தொட்டி அப்படின்ற பேர்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர் பாத்தீங்கன்னா வட்ட வடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காரு, சதுர வடியிலும் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஆஹ் சாதாரண இல்லைங்க, வாஸ்து பார்த்து அமைச்சு தராருங்க. இந்த தொட்டியில ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஒரு தடவை நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும், லைஃப் லாங் அப்படியே இருக்குங்க.
இந்த தொட்டியில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் இந்த தொட்டியை அப்படியே மாற்றிக்கலாங்க.
உங்களுக்கு இந்த நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியுது பாத்தீங்களா, இதுக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. அவரே உங்க நிலத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து அமைச்சு தருவாருங்க.
வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுக்கா ஆவணம் கைகாட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நம்மளோட ஜேர்னி பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் ஸ்டார்ட் ஆனது. டூ தௌசண்ட் நைன்டீனில் தாத்தாவோட மில்லு இது. தாத்தாவோட மில்லில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ளவர் மில்லு, ரைஸ் மில்லு இதெல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ வீடுகள் அதிகமானதுனால எங்களால் அதை கண்டினியூ பண்ண முடியலை. இப்போ நான் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா எடுத்தேன். டேட்டா எடுத்து பார்த்ததில் தவிடு விற்பனை அப்படிங்கிறது இங்கே நல்லா போயிட்டு இருந்துச்சு. உள்ளே வந்தேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் வந்து தவிடுக்குன்னு தனியாக மிஷின் போட்டு பண்ணேன். காலப்போக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மக்களோட தேவை அப்படிங்கிறது வந்து கலப்பு தீவனம் மற்ற விஷயங்கள்லாம் தேவை இருந்துச்சு. அதனால் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கலப்பு தீவனம் அறிமுகப்படுத்தணும். கலப்பு தீவனம் அப்படிங்கிறது டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புண்ணாக்கு, தவிடு, உமி இது எல்லாமே கலந்தது தான் நம்மளுடைய கலப்பு தீவனம். இந்த கலப்பு தீவனத்தை வந்து இருபது வகை முப்பது வகைன்னு எல்லாம் சொல்லுவாங்க. நம்மகிட்ட வந்து அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்துலையும் எல்லாமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. எந்த சீசனில் எது நல்லா கிடைக்குதோ இருக்கிறதுல பெஸ்ட் குவாலிட்டியில் நமக்கு தேவையான ரா மெட்டீரியல் சோர்ஸ் பண்ணி நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கிட்ட முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வால்யூம் வந்து அதிகமாக எங்கிட்ட வந்து கிடைக்காது. ஏன்னா வந்து ரா ரா மெட்டீரியல் சோர்சிங் வந்து நாங்கள் ரிமோட்டில் இருக்கிறதுனால எங்களால் ரா மெட்டீரியல் சோர்சிங் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால சிம்பிளாக ஒரு நாளைக்கு ஒரு முப்பது மூட்டை, நாற்பது மூட்டை, ஐம்பது மூட்டை, அதிகபட்சம் ஒரு நூறு மூட்டை வரைக்கும் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ப்ரீ ஆர்டரில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இது மாதிரி கொடுத்துட்ருந்தோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் வந்து இங்கே மக்களோட இந்த ம இந்த ஏரியா மக்களோட தேவையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக வந்து ஆடுக்கு தீவனம், மாடு, கோழி, குருவி, குருவி பார்த்தீங்க அப்படின்னா லவ் பேர்ட்ஸு, காக்டெயிலு, இது இல்லாமல் ஃபிஷ் ஃபுட்டு, இது எங்கள் மக்கள் ஏரியாவுக்கு வந்து இதெல்லாம் இல்லை. ஸோ அது எல்லாத்தையும் நாங்கள் அறிமுகப்படுத்தி இப்போ வந்து மண்டின்னு மாற்றிருக்கோம். முன்னாடி ஃபீட்ஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம மண்டின்னு மாற்றி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆரம்பிச்சுன்னு சொன்னீங்க. நீங்கள் என்ன படிச்சீங்க?
ஆமாம் சார்.
எப்படி எப்படி இதில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
சார் ஆக்சுவலாக வந்து நம்ம வேலம்மாள் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸில் வந்து கேண்டீன் தான் ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா பீரியடில் தான் இங்கேருந்து நம்ம இங்கே வந்தோம், ஊருக்கு வந்தோம். மில்லு வந்து சும்மா சாத்திருந்தது. சாத்திருக்கும்போது நம்ம அதை ஓப்பன் பண்ணி விளாட்ட ஆரம்பிச்சது தான். அதோட டேட்டா பேஸ் எடுக்கும்போது மக்களுடைய தேவை வந்து இங்கே தவிடு தேவை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டதுனால நமக்கு வந்து தீவனம் அறிமுகப்படுத்தி நல்லா பண்ணிகிட்ருக்கோம் சார். தீவனத்துக்கு ஆரம்பத்தில் அந்த தவிடு சொல்கிறாங்க, அது வந்து சாதாரணமாக பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த கலப்பு தீவனம் அப்படிங்கிறது நம்ம வந்து டான்வாஸில் வந்து ட்ரைனிங் எடுத்திருக்கோம். லாஸ்ட் இயர் வந்து ட்ரைனிங் எடுத்திருக்கோம். ஏடிபின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அந்த ப்ரோக்ராம் நம்ம க கலந்துக்கிட்டு ட்ரைனிங் எடுத்து ப்ராப்பராக சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கலப்பு தீவனமே போட ஆரம்பித்தோம். கலப்பு தீவனம் அறிமுகப்படுத்தி நல்லா அப்படியே போயிட்டுருக்கு சார்.
இப்போ கலப்பு தீவனம் அது என்னென்ன கலந்து வரும் சார் அது?
சார் கலப்பு தீவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது மூணு வகையான பொட்டு, ரெண்டு வகையான புண்ணாக்கு, ரெண்டு வகையான தவிடு, இதெல்லாம் மினரல் மிக்சரு, கால்சைட்டு, இது எல்லாமே சேர்ந்து தான் சார் வரும் அதில்.
சரி, இப்போ நீங்கள் நம்மளோட தீவனம் கொடுக்குறது மாட்டோட பால் வளர்த்து எப்படி சார் இருக்குது?
சார் பால் உற்பத்தி வந்து நார்மலாக இருக்கிறத விட அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, அதே அளவுக்கு மெயின்டைன் ஆகுது. நம்மளோட தீவனம் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய கன்று ஈடும் தன்மை, அந்த மெயின்டெனன்ஸ், அதாவது தேவையில்லாத செலவுங்கள், அது மாடுக்கு முடியாதது, இந்த கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் வர்றதில்லை சார். ப்ராப்பராக அவங்க எடுத்துக்க மாடு கொடுக்கும்போது அதுக்கு எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லபடியாக வந்துட்டு இருக்கு
சரி, இது எப்படி சார் மாட்டுக்கு கொடுக்கணும்? டைமிங் எதுனா இருக்கா?
சார். நம்ம கலப்பு தீவனங்கிறது வந்து நார்மலாக நீங்கள் தண்ணி தவிடு வைக்கிறாங்கல்ல, அதே கான்செப்டில் நீங்கள் வைக்க வேண்டியது தான் நம்ம கலப்பு தீவனம். இதில் வந்து டைமிங்லாம் கிடையாது சார். நம்ம ரெண்டரை மணிக்கு ஒரு சிலவங்க வைப்பாங்க, நாலு மணிக்கு ஒருத்தவங்க வைப்பாங்க, காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு சிலவங்க வைப்பாங்க. அது நம்ம டைமிங் சொல்கிறதுல எப்போ நீங்கள் என்ன தீவனம் வச்சுட்ருக்கீங்களோ அதே இதுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் தான் கொடுக்குறோம். முதல்ல ஆரம்பத்தில் நீங்கள் வந்து ரெண்டு வேளைக்கு ஒரு வேளை வந்து எங்கள் தீவனம் கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வேளையும் நீங்கள் மாற்றிக்கலாம்.
நம்மக்கிட்ட மினிமம் எவ்வளோ கொடுக்குறீங்க ஸ்டார்டிங்லேருந்து கொடுக்குறீங்க சார்?
சார் ஆயிரத்தி நூறுரூபாயில் நாற்பது கிலோ கொடுக்குறோம். இது இல்லாமல் க அது வந்து கலப்பு தீவனம் வந்து ஆயிரத்தி நூறுரூபா நாற்பது கிலோ. க கற்காதோடு கொடுக்குறோம், அது வந்து அறநூற்றம்பது ரூபா. அறநூற்றம்பது ரூபா வந்து நாற்பது கிலோ கொடுத்துட்ருக்கோம் சார் பச்சை நாள் தவிடு.
சரி, ஓகே சார். இப்போ ஒரு ஃபார்மருக்கு தேவைப்படுதா மினிமம் எவ்வளோ சார் ஆர்டர் பண்ணணும் நம்மக்கிட்ட?
சார் நம்ம எம்எஸ்எஸ் ஓட டைப் பண்ணியிருக்கோம். அவங்களோட பார்த்தீங்க அப்படின்னா மூட்டைக்கு நூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிற ரேஷியோ பேக்கேஜில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மினிமம் அது வந்து ஒரு பேக்லேருந்து கொடுத்துருக்கோம் சார். நம்மளோட ஓன் வெஹிக்கிள் வச்சுருக்கோம், ஓன் வெஹிக்கிள் இருக்குது. அந்த ஓன் வெஹிக்கிளில் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி அனுப்பிட்டு இருக்கோம். மினிமம் குவான்டிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது மூட்டை, ஐம்பது மூட்டையிலேருந்து அறுபது மூட்டை வரைக்கும் நம்ம அனுப்பலாம். அது வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட்டில் தான் சார் வரும். இங்கே வந்து எக்ஸ் மில்லோட ரேட்டு தான் வந்து ஆயிரத்தி நூறுரூபா, தவிடோட ரேட்டு தான் வந்து ஆயிரத்தி முந்நூறுவா நூறுரூபா. இது இல்லாமல் நம்மகிட்ட நிறையா விஷயங்கள் இருக்குது சார். என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்பு ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம், புண்ணாக்கு கொடுத்துட்ருக்கோம், இது மாதிரி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே மிக்சிங்கில் நீங்கள் ஆர்டர் போட்டால் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் சார். எங்களோட சொந்த வெஹிக்கிளை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்
சரி, ஓகே சார். இப்போ டெலிவரி சார்ஜ் எப்படி சார்?
சார். டெலிவரி சார்ஜு அதான் நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் ஆகும். எக்ஸ்மில் ரேட்டு தான் நான் சொல்கிறது எல்லாமே. டெலிவரி சார்ஜ் கிலோமீட்டர் பேசிக்கில் வந்து எவ்வளோ தூரம் போகுதுங்கிறத பொறுத்து நம்ம வந்து டெலிவரி சார்ஜ் வந்து அந்த கஸ்டமரோட நீடை பொறுத்து நம்ம பண்ணிக்கலாம் சார்.
சரி, ஓகே.
இது இல்லாமல் நம்ம எம்எஸ்எஸ்ல ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைங்கும் போது எம்எஸ்எஸ்லையோ மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்லையோ ரதிமீனா சர்வீஸ்லையோ வந்து நம்ம போட்டுடலாம்.
சரி, ஓகே சார். இப்போ நிறைய மாட்டுத்தீவன கம்பெனி இருக்குது, மற்றவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் சார்?
ம் சார் இது வந்து நம்ம எங்களுடைய மெயின் மோட்டிவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மண்ணின் தீவனம், நம்ம மாட்டிற்கான தீவனம். முழுக்க முழுக்க எங்கள் பகுதியில் அதிகபட்சம் நம்ம டெல்டா இந்த ஏரியாவில் என்னென்ன ரா மெட்டீரியல் கிடைக்குதோ அதை மட்டும்தான் வச்சு நாங்கள் வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். வெளியிலேருந்து இறக்குறது இதெல்லாம் வந்து தவிர்த்துட்ருக்கோம். அதே ஏன்னா வந்து அதே ப்ரோட்டீன் ரேஷியோ தான் இந்த தீவனத்துலையும் இருக்க போகுது, இந்த ரா மெட்டீரியலையும் இருக்க போகுது. அப்படிங்கும்போது இந்த ரா மெட்டீரியல் வாங்கி இந்த நம்ம ஏரியாவில் உள்ள மக்களுக்காக சரி பண்ணுறதுனால நம்ம கொடுத்துருக்கோம் சார்.
இதை வாங்கிட்டு போய் யூஸ் பண்ண கஸ்டமர் ஃபீட்பேக் எப்படி சார் இருக்குது?
சார் நல்லாவே இருக்குங்களாங்க சார். இனிஷியலாக வந்து ஆரம்பத்தில் புஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் வாங்கினாங்க. இப்போ அவங்கெல்லாம் கொண்டு போயிட்டு பயன்படுத்தி பார்த்துட்டு இப்போலாம் வந்து மூட்டை கணக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க சார்.
சரி, நம்ம எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணி பார்க்கலாமா சார்?
தாராளமாக பார்க்கலாம் சார், வாங்க உள்ள வாங்க. இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சோளம் வந்து லோக்கலில் விளையிற சோளம் தான் இது. ஒரு சோளம் கூட சொத்தை இதெல்லாம் இருக்காது. ஃபஸ்ட் கிரேட் சோளம் தான் நம்ம வாங்கி ரா மெட்டீரியலுக்காக யூஸ் பண்ணுறோம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தோரந்தோசை அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இது வந்து தோரந்தோசை, மசூர் தால்னு சொல்லுவாங்க. இது நம்ம வந்து ரா மெட்டீரியல் சோர்ஸ் யூஸ் பண்ணுறோம். இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உளுந்தன் டஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, உளுந்து உமின்னு சொல்லுவாங்க. இது நம்ம யூஸ் பண்ணுறோம். கொண்டக்கடலை உமின்னு சொல்லுவாங்க. நார்மலாக கொண்டக்கடலை வந்து வெறும் உமி மட்டும் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பருப்பும் சேர்ந்து வரும். இது மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கில் பார்த்தீங்கன்னா பருத்தி புண்ணாக்கு. இது வந்து பருத்தி புண்ணாக்கு, ஃபஸ்ட் கிரேடு பருத்தி புண்ணாக்கு. ஃபஸ்ட் கிரேடு பருத்தி புண்ணாக்கு தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். கடலை புண்ணாக்கு யூஸ் பண்ணுறோம். கடலை புண்ணாக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிரேடு தான். செகண்ட் கிரேட்லாம் நம்ம வாங்குறது இல்லை. ஃபஸ்ட் கிரேடு கடலை புண்ணாக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்குலேயே ரோட்டரியில் உள்ளது. இது வந்து ரீட்டைல் அவுட்லெட்டுக்காக வச்சிருக்கோம். நம்ம ஃபீல்டில் கலக்கிறது வந்து இதுதான் கலக்கிறோம், இது கலக்கிறது கிடையாது. இது வந்து ரீட்டைலுக்காக வச்சிருக்கோம். இது வந்து சோள புண்ணாக்கு இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குல்ல, இதுவும் வந்து எங்கிட்ட கிடைக்குது சார். இது பார்த்தீங்க அப்படின்னா அதே நாற்பது ரூபா ரேட்டுக்கு நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டு இருக்கோம் சார். ரா மெட்டீரியல் சோர்சிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பல்காக வாங்கி வைக்கிறது இல்லை சார். பேஸ்டான ஆர்டர். ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து எலைட் கஸ்டமருக்கு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கஸ்டமர் ஆன் டயத்துக்கு கொடுக்க கொடுத்தா ஆகணும். குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். எக்காரணத்தை கொண்டு குவாலிட்டி காம்ப்ரமைசிங் இல்லைங்கிறதுனால எங்களுக்கு வந்து மினிமம் டூ டேஸ் டைம் வேணும். ஒரு ஐம்பது மூட்டை நூறு மூட்டைன்னு கேட்கும்போது டூ டேஸ் டைம் வேணும். அந்த டூ டேஸ் டைமில் தான் நாங்கள் ப்ரிப்பேரே பண்ணுவோம். உங்களுக்கு வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறத நாங்கள் எக்காரணத்தை கொண்டு அனுப்ப மாட்டோம். இங்கே ரீட்டைலுக்கு மட்டும் தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்போம். ஹோல்சேலில் நீங்கள் மொத்தம் ஐம்பது மூட்டை நூறு மூட்டைன்னு கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்ஸ் நாங்கள் ஆர்டர் ரிசீவ் பண்ணிட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணவே ஆரம்பிப்போம். அதனால தான் வந்து நமக்கு இந்த இது ரேட்டுக்கு இந்த இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான் இருந்தாலும் வந்து குவாலிட்டி நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது இல்லை.
வணக்கம், நான் மகுடம் தீ மகுடம் தீவனங்காடியிலேருந்து பேசுகிறேன். சிவா என்னோட பேர். நான் தான் இங்கே குவாலிட்டி அண்டு சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுறேன். நம்ம தான் அந்த கலப்பு தீவனம் வந்து நம்ம ஏரியாவில் கொடுத்துருக்கோம். கலப்பு தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் நல்லா சேல்ஸ் ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். இது ஏன்னா அதில் கலக்கிற மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நல்லா குவாலிட்டி. சோளம், உளுந்துமி, தூசி, புண்ணாக்கு, புரோட்டீன் பவுடர் எல்லாம் கலந்து மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால பால் நல்லா அதிகமாக இருக்குது, மாடு நல்லா இருக்குது. பால் வந்து உங்களுக்கு இப்போ மூணு லிட்ரு கறக்குதுன்னா நம்ம தவிடு யூஸ் பண்ணதுலேருந்து ஒரு ஒரு லிட்ரு இன்க்ரீஸ் தான் ஆகிருக்கு. இன்ன வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது நம்ம தவிடை பொறுத்த வரைக்கும். இங்கே தான் ப்ரொடெக்ஷன் பண்ணுறது, இதான் மிக்சரு. இதில் தான் ப்ரொடெக்ஷன் பண்ணி அப்பப்போ இருபது சாக்கு முப்பது சாக்கு அவ்வளோதான், அதுக்கு மேலே பண்ணுறதில்ல. ஆர்டர் கொடுத்தா பண்ணுவோம். ஏன்னா ஸ்டாக் ஏற்றி வச்சோம்னா அதில் நிறைய கம்ப்ளைண்ட் வரும், வண்டு பிடிக்கும், நிறைய கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வரும். அதனால் ஆர்டர் முன்கூட்டியே ஒரு பத்து மூட்டை இருபது மூட்டை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் பண்ணிக்கிருக்கோம் இன்ன வரைக்கும்.
இதை தவிர்த்து வேறு என்ன பண்ணுறீங்க சார்?
இதை தவிர்த்து நாங்கள் கற்கா தவிடு பண்ணுறோம். கற்கா தவிடு நம்ம லோக்கலில் வந்து நம்ம டிஎன்சியில் வாங்குறது. அது போக சுத்தமான கற்கா தான். கற்கா எல்லா இடத்துலையும் வாங்கிடலாம். ஆனால் நெல் உள்ள கற்கா, கருப்பு இல்லாத கற்கா வாங்கி நாங்கள் தவிடு வந்து நான் வெள்ளையாக கொடுத்துருக்கோம். தவிடை பார்த்தீங்கன்னா கற்கா தவிடு ஒரு மூட்டையை பிரிங்க.
கத்திரிக்கோல் எடுத்துக்கலாம்.
இது நம்ம கற்கா தவிடு, நம்ம நம்ம அரைக்கிறது தான். தவிடு எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஒயிட்டாக இருக்கும். இது போக நாங்கள் இந்த கற்கா தவிடில் calcium powder, mineral mixture, iodine, வெறும் கற்கா தவிடு மட்டும் கொடுக்காம மாட்டுக்கு அடிஷ்னலாக இந்த கால்சியம் சத்து குறைவானால அவங்களுக்கு மாடு கொஞ்சம் ஹெல்த் இல்லாமல் கொஞ்சம் படுத்தா அப்படியே தூங்கிரும், ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்காது. அதனால் நாங்கள் கால்சியம் பவுடர் ஆட் பண்ணி தான் போடுறோம். அது போக மினரல் மிக்சரு, நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மினரல் மிக்சர் தான் யூஸ் பண்ணுறோம். அது போக வந்து அயோடின், சிலவங்க உப்பு போட மறந்துடுவாங்க, மாடு சாப்பிடாது. அதனால நாங்கள் அயோடின் கலந்து கொடுத்துட்றோம். மூணு ஐட்டம் கலந்து கற்கா தவிடு பண்ணுறோம். கலப்பு தீவனம், கற்கா தவிடு நம்மளோட தகுந்த தயாரிப்பு. அது போக காளமாடு தீவனம் பண்ணுறோம். கத்திரிக்கோள் எடுத்துருவாங்க. இது நம்ம வந்து காளமாடு தீவனம் பண்ணுறோம். காளமாடு தீவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வண்டி மாடு, லோடு மாடு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் காளமாடு. இதில் வந்து என்னென்ன கலக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உளுந்தும்மி, சோளம், புண்ணாக்கு, குச்சி, கோதுமை தவிடு, மினரல் மிக்சரு, அயோடின் இவ்வளோதும் கலக்கிறோம். அது போக என்ன இதில் ஒரு பெனிஃபிட்னா புண்ணாக்கு இது கலக்கிறோம், பருத்தி கொட்டை கலக்கிறோம். பருத்தி கொட்டை போட்டனால மாடு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அது போக வந்து எனர்ஜிபுளாக இருக்கும் உங்களுக்கு. பருத்தி கொட்டை பார்த்தீங்கன்னா இது நல்லா நம்ம ஏரியாவில் ரொம்ப போட்டு இப்போ நாலு மாதம் ஆச்சு இந்த தீவனம் அறிமுகப்படுத்தி, நல்ல வரவேற்பில் இருக்குது. கஸ்டமர் ஃபீட்பேக்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப திரும்ப வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது நம்ம தவிடு. தேவைப்படும் நல்லா வாங்கிக்கலாம். அப்போ நம்ம தீவன ஆலையில் பார்த்தோம், கற்கா தவிடு, நம்ம காளமாடு தீவனம் அதெல்லாம் பார்த்தோம். அது போக நம்ம கடையிலையும் அடிஷ்னலாக வந்து நம்ம நிறையா அறிமுகப்படுத்தியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபிஷ் ஃபுட்டு, மீனுக்கான சாப்பாடு, இதுவும் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் ஓடிக்கி இருக்குது. இது எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்கன்னா அது போக நிறையா ப்ராடக்ட் இருக்குது. ஃபிஷ்ல வந்து உங்களுக்கு இது கப்பி, அடுத்து அக்வா ஃபாஸ்ட்டு, நிறையா ஃபுட் இருக்குது. எல்லாமே ஃபிஷ்ஷுக்குள்ள எல்லா ஐட்டமும் இருக்குது. அது போக டாக் ஃபுட் பண்ணுறோம்.
இதெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் போய்க்கிருக்கு. அது போக டாக் ஃபுட்டு இதுவும் ஆஃபரில் தான் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ். அது போக நம்ம கோழி தீவனம் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து அறுபது நாளைக்கு மேலே உள்ள கோழி தீவனம். இது கோழிக்குள்ளது, நல்லா நல்லா இருக்குது. அது போக இது வந்து ஸ்டார்ட்ரு, அதாவது குஞ்சு இருபத்தி ஒன்று நாள் ஐம்பது நாளுக்குள்ள குஞ்சு கொடுக்கலாம். அது போக கம்பு பண்ணுறோம். இது நான் சண்டை கோழிகளுக்குள்ள கம்பு. ஆமாம், இது ஆயிரத்தி நானூறுரூவா தான் மூட்டையே, ஐம்பது கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா தான். அது போக வந்து நம்ம சாப்பிட்ற கம்பும் கொடுக்குறோம். அதோட இது கொஞ்சம் தெளிவாக சுத்தமாக இருக்கும். இது சாப்பிட்ற கம்பு. கேப்பை, கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க, கேப்பை. நெல், நெல் பண்ணுறோம்.
தனியாவா?
ஆமாம் சார், தனியாக சார். இது வந்து நம்ம ஃப்ளோர் மில் வச்சுருக்கனால, ஃப்ளோர் அரைக்கிறதுனால மல்லி மிளகா எல்லாம் வாங்கி இங்கேயே அரைச்சி கொடுத்துருவோம். அதுபோக ஃபோன் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்தாலுமே மொத்தமாக கல்யாணத்துக்கு நாலு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ கேட்டால் கூட நாங்கள் அரைச்சி கொடுத்துருவோம். அந்த மாதிரி எல்லாமே பேக்கிங் நல்லாயிருக்கும். குவாலிட்டியான ம மிளகா, மல்லி, ஜீரகம் எல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி கொடுப்போம். மற்ற இதுலலாம் வந்து கடையில் வாங்குற பொருள்லாம் கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும். இங்கே நைஸ் பவுட்ரு மாதிரி அரைச்சி கொடுப்போம் ஃப்ளோரில். அதனால் நமக்கு நிறையா ஆர்டர் தான் அதிகமாக வரும். நம்ம நெய்யும் பண்ணுறோம்.
நம்ம மாடு ப்ராடக்ட் பண்ணுறதுனால அது இல்லாமல் பண்ண முடியாதுல்ல. இதை வந்து நெய் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு வந்து இரநூறுபா. குவாலிட்டியாக நல்லாயிருக்கும். பண்ணையில் தான் நம்ம பண்ணுறது.
அரை லிட்டர் இரநூறுபா தானா?
ஆ, அரை லிட்ரு இரநூறுவா.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், அரை லிட்ரு இரநூறுவா தான். ஒரு லிட்ரு வாங்கினீங்கன்னா வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கலாம். ஒரு லிட்ரு வாங்கினா அப்போ எல்லாருக்கும் ஒரு லிட்ரு வாங்கினா முந்நூற்றி ஐம்பது. நெய் நல்லாயிருக்கும். வீட்டில் நம்ம வீட்டு எல்லா வீட்லேயும் இங்கே பக்கத்தில் எல்லாம் இதான் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது இது வரைக்கும். அது போக நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஆயில் பண்ணுறோம். இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி, செக்கில் ஆட்டினது. நானூறுரூபா வரும் அது.
லிட்டர் நானூறுரூவா.
ஆமாம், நானூறுரூவா லிட்ரு. நல்லாயிருக்கும். காக்டெயிலும் பண்ணுறோம். காக்டெயில் லவ் பேர்ட்ஸு, அதுக்குள்ளே தீவனம், பறவைகளுக்குள்ளது, குருவிகளுக்குள்ளது. இது வந்து காக்டெயில் தீவனம் பார்த்தீங்கன்னா காக்டெயில் நெல், திணை, சூரியகாந்தி விதை இதெல்லாம் கலந்தது. இது வந்து காக்டெயிலுக்கு உள்ளது. லவ் பேர்ட்ஸுக்குள்ளது பார்த்தீங்கன்னா திணை கொடுக்குறோம். இது லவ் பேர்ட்ஸ்க்குள்ளது. கிலோ அறுபத்தி அஞ்சு ரூபா தான். ஒரு கிலோ அறுபத்தி அஞ்சு. இது நம்மளோட ஸ்டிக்கர் போட்டு அடிச்சிருக்கு.
இவ்வளோ நேரம் நீங்கள் எங்களுடைய ஃபேக்ட்ரி, எங்களுடைய தயாரிப்பு விஷயங்கள், ரா மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி எதுவும் சந்தேகமோ இல்லை இதை வாங்கணும் அப்படின்னா கூட எங்கள் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலேயும் கொடுக்க சொல்கிறேன் சார்கிட்ட. நீங்கள் வந்து அது மூலியமாக என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒம்பது மணிக்கு மேலே சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். pasumai vivasayam நேர நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.